Hi friends, welcome back. THIS IS YOUR ARUL. சரி வாங்க வீடியோக்குள்ளே போவோம். இன்றைக்கி நம்ம மல்லி சீரியலில் என்னடா சுவாரஸ்யமாக விறுவிறுப்பாக போயிட்டுருக்கு அப்படின்ற விஷயத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம், பேச போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஆமாங்க, என்ன நடந்துட்டு இருக்கு பார்த்தீங்கன்னா, நம்ம மல்லி இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்களும் விஜய் ஆஃபீஸ்க்குள்ளே மாட்டிட்டு இருக்காங்க. இது எல்லாருக்கும் உங்களுக்கு ஏற்கனவே தெரிஞ்சது தான். அந்த டைமில் நம்ம விஜய் வேலை வெட்டி இல்லை, என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் டென்ஷனில் அங்கே இருக்கிற ஃபைலை எடுத்து தட்டி விளையாடிட்டு இருக்காருங்க. அப்படி தட்டும்போது பார்த்தா மல்லி கண்ணில் போய் தூசி விழுந்துருது. உடனே மல்லி கண்ணில் இருக்கிற அந்த தூசியை எடுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம விஜய் இப்போதைக்கு ஊத போகிறாருங்க. ஃபூன்னு ஊதுவாருன்னு பார்த்தா ஸ்லிப்பாகி மல்லி மடியில் விழுந்துடுறாருங்க. என்னங்க சீனெல்லாம் வச்சிருக்கான்னு தெரியலங்க டைரக்டர். இப்போல்லாம் வர வர ரொம்ப ரொமான்டிக்காக போகிறாரு. இப்படி ஒரு பக்கம் போயிட்டுருக்கேன், இன்னொரு பக்கம் இந்த சீன்லாம் முடிஞ்சதுக்கப்புறமா மல்லி கேட்குறாங்க, நீ ஏன் மொபைல் எடுத்துகிட்டு வரல அப்படின்னு சொல்லிட்டு. ஏங்க சார்ஜ் போடாமல் எடுத்துகிட்டு வந்தது ஏன் தப்பா? சார்ஜ் இல்லை, சுவிட்ச் ஆஃப் ஆயிடுச்சு, அதுக்கு நான் என்ன பண்ணிட்டோம்? சார்ஜர் நீங்கள் வச்சுக்க வேண்டியது, இவ்வளோ பெரிய ஆஃபீஸில் ஒரு சார்ஜர் டப்பா சார்ஜர் இல்லைனா இது என்ன பெரிய ஆஃபீஸ் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம விஜய் பார்த்து மல்லி கிளி கிளின்னு கிளிக்க, இதுக்கப்புறம் என்ன பண்ணுறது ஏது பண்ணுறது தெரியாமல் நம்ம விஜய் பேசிட்டு முழிச்சிட்டு இருக்காருங்க. இந்த டைமில் தான் நம்ம ரஞ்சிதா அந்த பக்கம் கட்டுப்பில் உட்காந்துட்டு இருக்கா. நம்ம பெரியாம போயிட்டு, ஏ வெண்பா குட்டி வா சாப்பிட போகலான்னு சொல்லிட்டு, ஏங்க கன்னடா வாங்க சாப்பிட போகலாம், நீங்கள் வரலையா அப்படின்னு கேட்க, விஜய் வரட்டும் வந்ததுக்கப்புறம் சாப்பிட்றேன்னு சொல்ல, உடனே நம்ம பெரியம்மா அதுக்கு சொல்கிறாங்க. ஆனால் செம தக்கு ஒரு ரீப்ளை கொடுக்குறாங்க. என்ன ரீப்ளை பண்ணாங்கன்னு சொல்லி தானே கேட்குறீங்க, அதுதாங்க சொல்ல போகிறேன். என்னென்னு பார்த்தீங்கன்னா, அப்போ நீங்கள் இன்றைக்கி ஃபுல்லாக பட்னி தான் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்னு கேட்டால், அவங்க ரெண்டு பேரும் வரப்போகிறதில்ல, அவங்க ரெண்டு பேரும் ஜாலியாக ஊருக்கு சுற்ற போயிருக்காங்க, அவங்க எங்கே வரப்போகிறாங்க, நீங்கள் பட்னி தான் போங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பெரியம்மா சொல்ல, இதை கேட்டோடனே ராஜேஸ்வரிக்கு அப்படியே சூடு ஏறுதுங்க, உடம்பெல்லாம் கொதிக்குது. ஏ ரஞ்சிதா பன்றி போன விஜய்க்குன்னு சொல்ல கால் பண்ணால் கால் போகலைங்க, அவுட் ஆஃப் சர்வீஸ். காரணம் விஜய் மொபைல் அவர் கையிலே இல்லை, ஆஃபீஸ் ரூமில் இருக்குது. இப்படி ஒரு பக்கம் போயிட்டுருக்கேன். நம்ம விஜய்க்கு மல்லிக்கு அங்கே ஒரு பக்கம் சைடில் என்ன பண்ணுறதுங்க, வயசு அந்த மாதிரி வயசு கோளாறுன்னு சொல்லலாம். என்ன ஒரு பிள்ளை பெற்றதுக்கு அப்புறம் விஜய்க்கு வயசு கோளாறுன்னு சொன்னால் அது கொஞ்சம் ஓவர் தான். இப்படி தாங்க போயிட்டுருக்கு. இதுக்கப்புறம் மல்லியும் விஜயும் எந்த அளவுக்கு ஒன்று சேர போகிறாங்க, பிரிய போவாங்களா மாட்டாங்களா, இல்லை ஒன்றா தான் இருப்பாங்களா அப்படின்ற நிறைய விஷயம் குழப்பங்கள் உங்களுக்குள்ளே போயிட்டுருக்குன்னு எனக்கு தெரியும். ஏன்னா எனக்கும் அதே சந்தேகம் தாங்க போயிட்டுருக்கு. சரி ஓகே, அதை பற்றி தான் பேசலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். போகலாம் போகலாங்கிறே கூட்டே போக மாட்டே அப்படின்னு நீங்கள் சொல்கிறது எனக்கு கேட்குது. சரி ஓகே, இப்போ கூப்பிட்டு போகிறோம் வாங்க. இப்படி ஒரு பக்கம் போயிட்டுருக்க. இதுக்கப்புறம் நேராக வீட்டுக்கு போனது நம்ம விஜய் மல்லி. இதுக்கப்புறம் என்னென்ன சீன் போகும்னு பார்க்குறீங்களா? எங்கடா போயிருந்தேன்னு ரஞ்சிதா ராஜேஸ்வரி இவங்கெல்லாம் கேட்பாங்க. கேட்டால் நம்ம விஜய் இப்படி தான் ஆஃபீஸில் லாக் ஆகிட்டேன்னு சொல்ல, அதுக்கப்புறம் அடுத்த அடுத்த சீனாக போக போகுதுங்க. இதை நினச்சேன் மல்லி ரொமான்டிக்காக மலை இப்படி இதுக்கு முன்னாடி ஒரு சீன் ஞாபகம் இருக்குங்களா உங்களுக்கு? ரெண்டு பேரும் ரொமான்டிக்காக மலையில் டான்ஸ் ஆடுவாங்க. என்ன கலர் ட்ரெஸ்ஸுனா ரோஸ் கலர். ஆமாங்க, ரோஸ் கலர் ட்ரெஸ் போட்டு ஆடுவாங்க. இதே மாதிரி அடுத்தது green colour sorry blue colour dress போட்டு மறுபடியும் ஒரு டான்ஸ் போட போகிறாங்க. டான்ஸ் பர்ஃபார்மன்ஸ் வரப்போகுது, அதுக்காக தான் நான் வெயிட் பண்ணிகிட்டு இருக்கேன். அந்த டான்ஸ் பார்க்க நீட்டாக அழகாக தான் இருக்கும். இப்படி ஒரு பக்கம் போயிட்டுருக்கேன். இன்னொரு பக்கங்க நம்ம அரவிந்த், ஆமாங்க, அரவிந்துக்கு ஆல்ரெடி நிச்சயம் பண்ணிட்டாங்க, அது உங்கள் எல்லாருக்கும் தெரியும். அந்த பொண்ணு கூட கல்யாணம், அவங்கள கூப்பிட்டு இன்விடேஷன் கொடுக்கலான்னு மல்லி வீட்டுக்கு வந்துட்டு இருக்காங்க. வந்த இடத்துல நம்ம ராஜேஸ்வரி ரஞ்சிதாவால் எவ்வளோ அவமானப்பட போகிறாங்க, அசிங்கப்பட போகிறாங்க, கேவலப்பட போகிறாங்க அப்படின்ற நிறைய விஷயத்தை பற்றி தான் பேச போகிறோம். அப்படி என்ன நடக்க போகுது, ஏது நடக்க போகுது அப்படின்ற விஷயத்தை தெரிஞ்சுக்க நீங்களாம் ஆர்வமாக இருக்கீங்கன்னு எனக்கு தெரியுது. உங்களோட அந்த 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 ஆர்வம் தாங்க என்னை மேலும் மேலும் வீடியோ போட தூண்டுது. இதில் யாராவது ஒருத்தர் நடுவில் கமெண்டில் போடுவாங்க, தூண்டுதா, எவன்டா அவன் அந்த ஆர்வத்தை தூண்டுருவாங்க, கையில் கிடச்சா செத்த மாவனை, இவன் வீடியோ கேட்டு கேட்டு தான் என் காதில் ரத்தம் வருது அப்படின்னு ஏற்கனவே ஒருத்தர் கமெண்டில் போட்டார். ஸோ இதுக்கப்புறம் நான் இதை சொன்னால் அப்புறம் என்ன கழுவி கழுவி ஊற்றுவாங்க. ஸோ அந்த டாபிக் நடக்கல, இப்படி போயிட்டுருக்கேன். ஆமாம், இன்னொருத்தரை பற்றி சொல்ல மறந்துட்டேன். மிஸ்டர் ஜெரின் டேனி பாபு அவங்க தாங்க. என்னப்பா வேலை வெட்டி இல்லாமல் வீடியோ போட்டுட்ருக்கே, உனக்கு வேலை வேணா சொல்லு நான் வாங்கி தரேன் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆமாம் பிரதர், ஆல்ரெடி எனக்கு ஜாப் வேணும் தான், ஆனால் இப்போ வேண்டாம், இப்போ நான் ஒர்க் பண்ணிட்டு தான் இருக்கேன் ஒரு கம்பெனியில், ஓகேங்களா. ஆனால் அதுக்காக ஒர்க்கு ஒர்க்குன்னு ஒர்க்லேயே இருக்க முடியாது. அது என்னோடய ஒர்க்கு தான் இல்லைன்னு சொல்ல, அது ஒரு டைம், இது ஒரு டைம், பார்ட் டைம் மாதிரி தான் இது. ஏன்னா இது ஒரு என்டர்டைன்மெண்ட், என்னோடய ஃபேஸ் 4 பேருக்கு தெரியணும் அப்படின்றது என்னோடய ஆசை. காசு பணம் முக்கியம் தாங்க, நான் இல்லைன்னு சொல்ல. காசுக்காக மட்டும் வீடியோ போடுறது வேறு. காசு மட்டும்தான் முக்கியம்னா நான் போடுற 100 வீடியோவில் ஒரு வீடியோ தான் உண்மையாக இருக்கும், 99 வீடியோ பொய் இருக்கும், ஓகேங்களா. நான் போடுற வீடியோவில் 100க்கு 10 வீடியோ தான் பொய் இருக்கும், மீதியெல்லாம் உண்மையாக தான் இருக்கும். அந்த 10 ஏன்னா சில டைம் வியூஸ் டவுன் ஆகிடும். நான் உண்மையே சொல்லிகிட்டே இருந்தேன் வைங்களேன், 1000 பேருக்கு மேலே பார்க்க மாட்டாங்க. அதே பொய்யா அடிச்சு விட்டா வைங்களேன் வியூஸ் பிச்சுக்கின்னு போகும். அதனால் என்னோடய சப்ஸ்கிரைபர்ஸை நான் தக்க வச்சுக்கணுன்றதுக்காக தான் ஒரு சில டைம் பொய் சொல்கிற சுச்சுவேஷனுக்கு தள்ளப்படுறேன், மற்றபடி வேறு எதுவும் இல்லை. அதனால தான். மற்றபடி நீங்கள் ஜாப் வாங்கி கொடுக்குறேன்னு சொன்னதுக்கு நல்ல விஷயம் தான். உங்கள் ஏரியாவில் உங்களுக்கு தெரிஞ்ச யாராவது வேலை இல்லாமல் குடும்ப கஷ்டத்தில் அந்த மாதிரி சுச்சுவேஷனில் மாட்டிகிட்டு இருப்பாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி சகோதர சகோதரி அவங்க யாருக்காவது உதவி பண்ணுங்கள். அவங்க லைஃப்பில் முன்னுக்கு வந்தால் அது எனக்கு சந்தோஷம் தான். ஏன்னா எனக்கு நிறைவான வேலை, நிம்மதியான சம்பளம் எல்லாமே எனக்கு இப்போது இருக்குது, இதே எனக்கு போதும். அளவுக்கு மீறி ஆசைப்பட்டால் இருக்கிறதும் இல்லாமல் போயிடும். அதனால் எனக்கு இது போதும். ஸோ உங்களால் முடிஞ்ச உதவி மற்றவங்களுக்கு பண்ணுங்கள். அதுக்கப்புறம் இன்னொருத்தர் ஒருத்தர் பண்ணியிருந்தாருங்க. எந்த ஏரியானா மகாராஷ்டிரா பக்கம்னு நினைக்கிறேன். உருது லாங்குவேஜில் பண்ணியிருந்தாங்க. டிரான்ஸ்லேட் பண்ணி பார்த்தேன், சீரியல் நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. நல்லா இருந்துச்சுங்க. அந்த மனுஷன் சொன்னது கொஞ்சம் மனசுக்கு ஆறுதலாக இருந்துச்சு. அவருக்கும் நான் உருதுலேயே ரீப்ளே கொடுத்தேன். தமிழ் உருது டிரான்ஸ்லேட் பண்ணி தாங்க கொடுத்தேன். ஆனால் கரெக்டாக தான் பண்ணியிருக்கேன்னு நினைக்கிறேன். அப்படி கொடுத்து அவங்களுக்கு நன்றி சொல்லியிருந்தேன். இப்படி தான் நண்பர்களே இன்றைக்கி நாள் ஃபுல்லாக போச்சு. இனி என்ன நடக்க போகுது, அடுத்தடுத்து என்ன நடக்க போகுது அப்படின்ற விஷயத்தை அடுத்தடுத்த வீடியோ அப்லோட் பண்ணுறேன். மறக்காமல் சப்ஸ்கிரைப், லைக், ஷேர் பண்ணுங்கள். Thank you so much. Tata, see you, bye.